அப்ப அவரே வந்து இப்போ வரைக்கும் வந்து இப்போ இந்த நாசை வந்து இப்போ தைக்கிறதுக்கு அந்த சிகிச்சை செய்யறதுக்கு ஐம்பதாயிரம் இருந்தால் போதும் உங்களுக்கு.
ஓ ஐம்பது எங்களுக்கு முன்னுக்கு போதும்.
இப்போ இன்றைக்கு போன உடனே வந்து எங்களுக்கு இந்த வீடியோ பதிவேற்றுறது தான் முதலாவது முக்கியமான ஒரு தலையாய கடமை. என்னென்னு சொன்னால் ஒரு அவசர உதவி தேவை. வேறு வேறு வேலைகள் இருந்தாலும் அதெல்லாம் நிப்பாட்டி வச்சுட்டு நாங்கள் இந்த வீடியோ உடனே பதிவேற்றுறோம். எல்லாமே வந்து நீ உங்களோட கையில் உறவுகள் இருக்குது. ஏண்டா ஆ
சில டைம் சொல்லுவார், அம்மா எனக்கு நோவுது, எப்போ கொண்டு போறீங்க ஹாஸ்பிட்டலுக்கு?
ரெண்டு இந்த தம்பி சொல்றதா?
ஓ நாங்கள்.
ஆறு இந்த முரசி இந்த உள்ளுக்கு அந்த தொண்டை இல்லை.
ஆ ஆ ஆ என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
கல்கடை எப்படா?
நான் உங்கள் அனு எம்என்எஃப்ல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் படுவாங்கரையில thanthamalai அப்படிங்கிற உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கு முருகன் ஆலயம். அதுக்கு போற வழியில நின்று கொண்டிருக்கிறோம். ஒரு அவசரமான உதவி, தயவு செய்து இந்த வீடியோவை முழுமையாக பார்வையிடுங்க. இப்போ எப்படி சொல்றேன், என்னுடைய இப்போ சில நபர்கள் வந்து இப்போ தனிப்பட்ட ரீதியாகலாம் இப்போ கோபக்காரங்கள்லாம் இருந்தாலும் கூட அப்படியான நீ நீங்கள் அப்படியெல்லாம் எந்த விதமான கோபதாபங்கள் எல்லாம் விட்டு கண்டிப்பாக இந்த ஒரு பையனுக்காக வேண்டி நீங்கள் இந்த வீடியோவை பகிருங்க. கண்டிப்பாக உதவி கிடைக்கணும். ஏன்னா ஒரு அவசரமான உதவி. நாங்கள் கூட பார்த்தீங்கன்னா வேற ஒரு வேலையாக தான் வேற ஒரு இடத்துல நின்று கொண்டு இருந்தோம். நாங்கள் பல மைல்கள் தூரம் கடந்து இந்த இடத்த வந்து நின்று கொண்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து முருகன் ஆலயத்திற்கு போகிற வழி தான். இந்த வழியெல்லாம் இப்போ திருவா போனால் அந்த தம்பியினுடைய அந்த பிள்ளையினுடைய வீடு இருக்குது. ஒரு அண்ணா வந்து எங்களுக்கு வந்து இவங்களை வந்து அறிமுகப்படுத்தி இருந்தாங்க. அப்போ இப்படி ஒரு அவசரமான உதவி ஒன்று தேவை தம்பி, ஒரு சத்திர சிகிச்சை ஒன்று செய்யணும். ஏண்டா இப்போ குறிப்பிட்ட ஒரு சில நாட்களுக்குள்ள செய்யலைன்னு சொன்னால் இவருக்கு வந்து திரும்ப வந்து சிகிச்சை செய்ய முடியாது. ஏண்டா அவர் வந்து இப்போ வாழும் வளரும் புள்ள வந்து சிறிய வயதாக இருக்கும் போதே இவருக்கு அதை அந்த நோயை வந்து குணப்படுத்திடணும். என்னென்னு சொன்னால் அந்த தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க. அவருக்கு அந்த நாசி வந்து மேல் இப்போ எல்லாருக்குமே வந்து நீங்கள் கை உள்ள இப்போ இப்போ நம்ம பேசுகிற வாய்க்குள்ளே வந்து கை வச்சு பார்த்தோம்னா நமக்கு அந்த நாசி இருக்கு மேலே. ஆனால் அந்த தம்பிக்கு வந்து நாசே இல்லை. அப்போ ஆரம்பத்தில் வந்து அவங்க வந்து கடன் வாங்கி அப்படி இப்படின்னு சொல்லி சிகிச்சை செய்து இப்போ கொஞ்சம் ஓரளவு ஓகே. திரும்பியும் அந்த சிகிச்சை செய்ய அது முழுமையாக வந்து அந்த ஓட்டை வந்து அடப்பட்டு சரியான ஒரு சா ஒரு சாதாரண மனுஷனுக்கு இருக்கக்கூடிய மாதிரி வரணுமாக இருந்தால் மீண்டும் ஒரு சிகிச்சை செய்யணும். இப்போ அதற்கு பிறகும் இப்போ நிறைய செலவுகள் ஏற்படும். ஆனால் அதற்கு முன்பாக வந்து இதை வந்து செய்யறதுக்காக வேண்டி முதற்கட்ட உதவி நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. இப்போ எப்படி சொல்கிறது, இது ஒரு அவசரமான உதவி. ஒரு நாலு ஐந்து நாட்களுக்குள்ள கண்டிப்பாக செய்யணும். இதை முடிஞ்சவங்க பார்வையிடுறவங்க கொஞ்சம் முந்தி கொண்டு இந்த உதவிகளை செய்யுங்க. உங்களால் செய்ய முடியலைன்னா கூட பரவாயில்ல, இந்த உதவி கிடைக்க வீடியோ பகிருங்க. இப்போ நாங்கள் நின்று கொண்டிருக்கிற இடம் இந்த நான் சொன்ன மாதிரி இந்த அந்த பக்கம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், போலீஸ் காவலரன் thanthamalai. அப்போ அந்த பக்கமாக அப்படி இடது பக்கம் போன மாதிரி இருந்தால் முருகன் ஆலயம் இருக்கும். அப்போ நாங்கள் இந்த சந்திலாம் வந்து நின்று கொண்டு இருக்கிறோம். இப்போ அவங்களோட பேரை வந்து எங்களுக்கு சொன்னாங்க. அவங்களோட வீடு வந்து எവിടെ இருக்குன்னு தெரியாது. அந்த இடத்த வந்து ஒரு கடன் இருக்குது. அப்போ அந்த கடைக்காரன் அந்த அம்மம்மா அந்த அம்மா பாட்டை போய் நம்ம கேட்போம். இப்போ அந்த பேருக்குரிய அந்த அக்கா அவங்களோட வீடு, அந்த அண்ணா அவங்களுடைய வீடு அப்படி தெரியுண்டு. இப்போ அவங்களோட கேட்டுட்டு நம்ம அப்படியே போவோம்.
ஏன்னா நம்ம வந்து இப்போ நிறைய உதவிகளை செய்திருக்கோம். உதாரணத்துக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆன சஜிந்தனுக்கும் சரி, இப்போ கண் நோய்கள், இப்படி பல உதவிகள் நம்ம செய்திருக்கோம். ஆனால் இதுவே வந்து நமக்கு ஒரு முதல் தடவையாக ஒரு சின்ன பையனுக்கு எனக்கு போட்டோ பார்த்தோன்னே வந்து ஒரு மாதிரியா போயிட்டுது, என்ன செய்யறேன்றே தெரியல. ஆஹ் உடனே வந்து நான் விரைந்து ஓடி வந்துட்டேன். இப்போ நிறைய வேலைகள் இருந்தாலும் அதை நான் விட்டுட்டு அப்படி வந்து நான் பாப்பா அந்த அம்மா மாட்ட கேட்போம். அம்மாமா, அவன் அந்த இந்த இந்த ரோட்டால் துருவா வரட்டாமன்னு சொன்னாங்க. வந்து நளினி என்ற ஒரு அக்காட வீடு, அந்த சின்ன பையன் ஒருத்தன் வருத்தமாம், அந்த வீடு எവിടെ தெரியுது?
தண்ணி கந்தர் புள்ளட்ட சொல்லுமா? தண்ணி கந்தர் புள்ளட்ட அவங்க அவங்க சொந்தக்காரர்.
ஆ, அந்த ஆபீஸுக்குள்ளையா?
ஓ ஓ
ஆ சரி அம்மா, சரி ஓகே. அந்த அவடத்தை கடை சரி என்ன?
தண்ணி கந்தருக்கு புள்ள
ஆ சரி சரி. ஆ
அப்படி ஓடி போனா ஏற்றி இந்த பக்கம் ஒரு கடை ஒன்று இருக்கு, கல்கடை எப்படா அந்த கடையில் உங்களுக்கு அது காட்டுவாங்க சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ சரி சரி.
நளினி ஏண்டா அங்க இருக்குது.
இல்லை இதுக்குள்ள இருக்காங்களா மாமா?
ஆ இதுக்குள்ள வெள்ளை குட்டியர் வெள்ளை குட்டியர் பேத்தி அது இந்த இந்த புள்ளட்ட கேட்டா சரி.
ஆ அவடத்தை கேட்டா சரி என்ன? சரி அம்மா, ஓகே. நாங்கள் இந்த பக்கம் நினைச்சு நாங்கள் இந்த பக்கம் இல்லை. அப்போ ஆட்டோ வட்டி எடுத்துட்டு அப்போ இந்த வழியால போகணும். இந்த வழியால போனோமா இருந்தா முருகன் ஆலயம் வரும். அப்போ நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அந்த அட்ரஸை வந்து நீங்க பிடிச்சு கொள்ளணுன்றதுக்காக வேண்டி நான் அதை வந்து அடையாளம் காட்டிக்கொள்றேன். இந்த நளினி என்று சொல்லி அவனோட வீடு எവിടെ தெரியுது? எப்படி தெரியுது உங்களுக்கு இடம் தெரியுமா? சித்தியா? ஆ வாங்களே. சரி, அப்போ ஒரு குட்டி தம்பி நிற்கிறாரு, அவருக்கு வந்து அந்த இடம் தெரியுமா? அப்போ அந்த தம்பியை ஏற்றிட்டு அப்படியே போவோம். சில பக்கம் ரோட்டெல்லாம் வந்து சரியான மாதிரி மோசம், அதான் போகணும். தூரம் போகணுமா? ஆ சரி, இருங்க போவோம். தம்பிக்கு அவங்கள தெரியுமா?
ஓ
அவங்களுக்கு யாரு அவங்க?
சித்தி.
ஆ சித்தி. என்னன்னா அந்த அங்க அந்த வீட்டை வந்து ஒரு சின்ன பொடியனுக்கு வந்து வருத்தமா, உண்மையா தானா?
ஓ
ஆ என்ன வருத்தமா அவருக்கு?
ஆறு இந்த முரசி இந்த உள்ளுக்கு அந்த தொண்டை இல்லை.
ஆ அவருக்கு கடும் சீரியஸா என்ன?
ஆ
ஆ இப்ப நிறைய நாள் கூடிய அவருக்கு அந்த வருத்தம்
ஓ சின்ன வயசுல பிறக்க கொலை வந்தது.
புறக்குள்ள இருந்து இருக்குது.
ஓ
ஆ இதால இப்ப தூர போகணுமா தம்பி?
ஓ, தூரத்தான் போகணும். அப்படி வந்து இந்த வீடு.
எங்க?
இந்த இதுக்குள்ள.
ஆ, இதுக்குள்ள இப்ப நம்ம குறுக்கால போகல அண்ணே.
இல்லை.
ஆ ஆ அப்ப சுத்தி தான் பாருங்க அப்படி.
ஓ.
இதால ரோட்டெல்லாம் சரியான மாதிரி மோசம் வேணே.
ம், செய்ய போறானுங்களா இப்போ?
ஆ, இந்த வழியால அங்கால போனா என்ன ஏரியா வரும்?
இந்தியால நீட்டுக்கு போனா ஒன்றுச்சே.
அங்கால ஒன்னுச்சா? பாருங்க இந்த ரோட்டெல்லாம் வந்து எப்படி இருக்கேண்டு, சரியான மாதிரி தொம்பலும் அழியும் பெரிய பெரிய பள்ளங்களும். தம்பி எத்தனை மணி படிக்கிறது?
பத்து.
ஆ, எந்த ஸ்கூல்?
நாற்பது எட்டு.
ஆ சரி, நாங்கள் இப்போ வந்துட்டோம். இப்போ அந்த அடிக்கிற வீடு, அந்த முன்னுக்கு தெரிகிற அந்த வீடு தான் நம்ம ரெண்டு பேர் தம்பி சொன்னார். அப்போ நம்ம வாகனத்தை போட்டுட்டு இப்போ நடந்து போகணும். அப்போ நடந்து போயிட்டு பேசலாம். அப்போ தம்பிக்கு நன்றியா. அப்போ நில்லுங்களா, அப்போ போகல உங்களை ஏற்றி கொண்டு விட்டு போட்டு போகிறோமே. இந்த இவங்கள வீட்டை பாருங்க, இருக்கிற இடத்த வளைச்சு ஃபுல்லாக வந்து காடா இருக்குது. ஒரு எப்படி சொல்ற, ஒரு ஒதுக்குப்புற மாதிரி தான் இருக்குது இவங்களோட அந்த வீடு. இந்த பக்கத்துல வந்து வீடுகள் வந்து இப்போ கிட்ட கிட்ட இல்லை, தள்ளி தள்ளி ஒரு ஆங்காங்கே தான் இருக்குது. அப்போ நம்ம அங்கே போவோம். அங்கே போயிட்டு அந்த அக்காவோட நேரடியாக நம்ம பேசுவோம். பேசக்குள்ள இப்போ நமக்கு வந்து விளங்கும் என்ன மாதிரி அந்த தம்பியோட நிலைமை இருக்குது, இப்போ எத்தனை நாளைக்குள்ள இந்த காசு தேவைப்படுது என்றது எல்லாத்தையும் வந்து நம்ம நேரடியாக போய் பேசலாம். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று மணி ஆக போகுது. அப்போ இந்த டைமில் நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். இப்போ சரியான வெயில் வேற, நிறைய தூரம் இருந்து கடந்து வந்திருக்கின்றோம் என்று சொன்னால் ஒரு அவசர உதவி தேவை. இந்த டைமை சொல்றதுக்கான காரணம், இப்போ நாங்கள் என்ன டைம் வந்திருக்கின்றோம்ன்றது உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக நான் இந்த டைமை சொல்கிறேன். இப்போ மூன்று மணி ஆக போகுது. அப்போ இந்த நேரத்தில் வந்து நாங்கள் வந்திருக்கின்றோம். இந்த முன்னுக்கே வந்து அந்த அக்கா நிற்காங்க. அந்த அக்கா என்னுடைய வீடு வந்து இதுதான், சாதாரண ஒரு சின்ன வீடு உண்டு. அவங்களுடைய பேசுவோம். உள்ள வரலாம். நீங்க அந்த போட்டோ அனுப்புனது வந்து இந்த தம்பி தானா? ஆ, இவர் தானே.
வேற தம்பி.
ஆ
ஆமா.
ஆ சரி
அம்மா.
சரி, ஓகே மேடம். நாங்கள் வந்து இந்த பக்கத்துலேயே வந்து அந்த அக்கா நின்று கொண்டு இருக்காங்க. இந்த தம்பியும் தான் நிற்கார்.
இது
அப்போ வணக்கம் அக்கா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம் தம்பி. என் பேர் நளினி.
நளினி.
ஓ,
ஆ, உங்களுக்கு வந்து எத்தனை பிள்ளைகளக்கா?
ரெண்டு பேரு.
ஆ, ரெண்டு பேர். இப்போ இந்த தம்பிக்கு வந்து இப்போ எவ்வளோ காலமா இந்த வருத்தம் இருக்குது?
இவருக்கு இவருக்கு பிறக்கக்குள்ள இருந்தது.
ஆ
பிறக்கக்குள்ள இருந்தது. ஹாஸ்பிட்டல்லையும் தெரியாம தான் இருந்து ஒரு நாள் ஃபுல்லா இவருக்கு பால் தண்ணி ஒன்றும் இல்லை.
ஆ
பிறகு நான் சொல்லி சொல்லித்தான் ஹாஸ்பிட்டலுக்கு சொல்லித்தான் பார்த்தவங்க.
ஆ
பார்த்து தான் பிறகு கண்டுபிடிச்சவங்க. கண்டுபிடிச்சி தான் பிறகு பிறந்ததுலேருந்து பட்டி பால் தான் இருக்கு.
ஆ
தாய்ப்பால் எல்லாம் குடிக்க இயலாது. இப்போ ஆப்ரேஷன் செஞ்ச நாங்கள் ஒரு தரம் செஞ்ச நாங்கள் ஃபுல்லாக செய்ய இயலாது, கஷ்டம் ஃபுல்லாக செய்கிறது. இப்போ கொஞ்சம் செஞ்ச நாங்கள் இப்போ திரும்ப செய்கிறது தான் எங்களுக்கு கஷ்டம்.
ம் ஆ
செலவெல்லாம் கஷ்டத்தால கொண்டு போகிறது காசு இல்லாதெல்லாம் போகல.
ஆ இப்போ என்னன்னு சொன்னாக்கா இப்போ இவருக்கு வந்து இப்போ ஆரம்பத்தில் இப்போ நீங்கள் வந்து ச- சிகிச்சை செய்து இப்போ எவ்வளோ செலவாகுனது?
ஆரம்ப ஆரம்பத்துல ஐயா பிரைவேட் இந்த கவர்மெண்ட்ல அணி செஞ்சு செஞ்சதால எங்களுக்கு போகிற வார செலவு, நீ இவருக்கு உடுப்பு சாமான் வாங்கினேன், அதுதால ஒரு உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்குள்ள முடிஞ்சிருக்கும் முதல்.
ஆ ஆ இப்போ கவர்மெண்ட்லாம் செஞ்ச கவர்மெண்ட்ல செஞ்ச அந்த செலவு போனதா உங்களுக்கு?
ஓ ஓ ஓ எங்களுக்கு போய் போய் வந்தானே கிளினிக்கு இவருக்கு மூன்று மாசத்துல செய்யறேன்னு சொன்னேன்.
ஆ
திரும்ப ஆறு மாசத்துல செய்யறேன்னு சொன்னாங்க.
ஆ
திரும்ப ஒன்பது மாசத்துல செய்யறேன்னு சொன்னாங்க. பிறகு ஒரு வயசுக்கு பிறகு தான் செஞ்சு. இவருக்கு போசாக்கு காணாது, தாய்ப்பால் இல்லை தானே இருக்கு.
ஆ இவருக்கு
அப்ப அதால பெட்டி பாலால இவருக்கு போசாக்கு காணாது, நிறகானா நிறகானான்னு சொல்லி இப்படியே கிளினிக் கிளினிக் நிறைய தரம் போயிட்டு இருக்கேன் ஐயா.
ம் ஆ
ஒரு வயசு வரைக்கும் கிளினிக் கொண்டு கொண்டு போய் அப்புறம் ஒரு வயசுக்கு பிறகு தான் செஞ்சவங்க.
ஆ
அப்புறம் அதுக்கு பிறகு போய் போய் நான் வாரு தம்பி போசா காணா காணான்னு சொல்லி செய்யறது நாள் பட்டு போகுது. இப்ப மூன்று வயசு இருக்கு.
ஆ
அப்ப அதால இப்ப நாங்க பிரைவேட்டா செய்வோம்ட்டு தான் இப்ப இப்படி வச்சுட்டு இருக்கிறதால கஷ்டம் தானே ஐயா.
ஆ ஆ
சாப்பாடெல்லாம் மூக்கால வருது,
ஆ சாப்பாடுல மூக்கால சா கொடுக்குற சாப்பாடு வந்துடும் மூக்கால.
சாப்பாடெல்லாம் மூக்கால வருது, தண்ணி எல்லாம் பைப்பால வார மாதிரி வரும்.
ஆ
சில டைம் சொல்லுவாரு, அம்மா எனக்கு நோவுது, எப்போ கொண்டு போறீங்க ஹாஸ்பிட்டலுக்கு ஓ என்னெல்லாம் கேட்பாரு.
ரெண்டு இந்த தம்பி சொல்றதா?
அவர் கதைப்பாரு, எல்லாம் விளங்கும். ஆனா ஒரு எல்லாருக்கும் விளங்காது அவர் பேசுறது, எல்லாருக்கும் விளங்கும்.
ஆ
அந்த கதை அர்த்தம் இல்லாம இருக்கு.
ஆ
அந்த இருக்கு உள்ளுக்குள்ள அதையும் பாருங்களேன் நீங்க.
பார்க்கலாமா?
ஓ பார்க்கலாம், காட்டுவாரு. இங்க பாருங்க, காட்டுங்கம்மா.
ஆ காட்டுங்க, வாங்க வாங்க, மாமாட்ட வாங்கலாம். கத்து வர கல்லு.
இல்லை
ஆ காட்டுங்க பாப்போம் தம்பி, காட்டுங்க பாப்போம்.
நல்லா ஆண்டுங்கம்மா. தெரியுதாம்மா?
ம். அப்ப அவரே வந்து இப்போ கத்தி கத்தி சொல்லுவாரா நோவுது அம்மாண்டு?
எல்லாம் எல்லாம் சொல்லுவாரு. சாப்பிடக்குள்ள அம்மா எனக்கு நோவுது, எனக்கு வேணாம் சாப்பாடு. அந்த டைம் கவலை வரும். சில இப்ப சும்மா டைம் இல்லைன்னா நான் அவரை பெருசா எடுத்துக்கொள்ள மாட்டேன். நம்மளோட பிள்ளைக்கு வருத்தமேன்றதெல்லாம் நான் பெருசா எடுத்து அவர் சொல்ற டைம் இல்லை கவலை வரும்.
ஆ ம்
நம்மளோட புள்ள இப்படி சொல்றானேன்றது கவலை வரும்.
ஓ
எப்ப அம்மா என்ன கொண்டு போறீங்கன்னு கேட்பாரு.
தம் ஆ அப்படியெல்லாம் கேட்குறாரு.
ஓ சாப்பிட்றாரு இல்லை போசா காணான்னு சொல்லித்தான் பெட்டி பாலையும் விட்டு தனிப்பேன்.
ஆ
சாப்பிட்றாரு இல்லைன்னு சொல்லி இப்ப சாப்பிட்றதும் கஷ்டமா இருக்கு அவருக்கு. சாப்பாடு ரெண்டு வாய் மூன்று வாய் தீத்து எனக்கு வேணாம்மா என்று சொல்லுவாரு.
ஆ
சாப்பிட்றாரு இல்லை, அங்கர் வாங்கி கொடுத்து பார்த்தேன் அதுவும் வேணான்னு சொல்றாரு.
ஆ இப்ப என்னன்னு சொன்னாக்கா அப்படி என்ன சொன்னா இப்ப அவசரம் அவருக்கு வந்து இப்ப இப்போ சத்திர செய்யறேன்னு சொன்னா இப்ப உங்களுக்கு எவ்வளவு காசு தேவைப்படும்?
இப்போ போசாக்கு காணாதாலாம் எங்களுக்கு இப்போ முன்னுக்கு ஒரு ஐம்பது போதும். அதுக்கு பிறகு எல்லாம் முடிஞ்சது பிறகு மருந்து செலவு அது இதுக்கு எங்களுக்கு உதவி செஞ்சாங்கண்டா போதும்.
ஆ அப்ப இப்ப முன்னுக்கு வந்து இவருக்கு வந்து இப்ப இந்த நாசை வந்து இப்ப தைக்கிறதுக்கு அந்த சிகிச்சை செய்யறதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தா போதும் உங்களுக்கு.
ஓ ஐம்பது எங்களுக்கு முன்னுக்கு போதும். அப்புறம் அதுக்கு பிறகு உதவி செய்ய செய்யறாங்க செய்யணும்.
ஆ ஆ கத்தாங்க மாமா. ஆ மாமா ஒன்றும் செய்ய மாட்டான், கத்தப்படாதான். எங்க போறீங்க?
கீழே
ஆ கீழே இறங்க போறீங்களா? ஆ இந்தாங்க மோ மோட்டாய்க்கில் கிடக்கு. ஆ இந்தா. ஆ நில்லுங்க தம்பி. ஆ நிக்க போறீங்களா போக போறீங்களா? விளையாட போறீங்களா? ஆ விளையாடுங்க.
அப்ப முதல் கட்டமாக இப்போ ஐம்பதாயிரம் இருந்தால் இப்போ அவர் இதை வந்து குணப்படுத்தலாம்.
ஓ முன்னுக்கு ஒரு ஐம்பது எங்களுக்கு இவருக்கு இப்போ அந்த போகிற வர செலவு ஹாஸ்பிட்டலுக்கு வச்சிருக்கிறதுக்கு இப்போ அங்கே எல்லாம் வேணும் தனியா.
ஆ ஆ இப்போ எந்த ஹாஸ்பிட்டலில் இப்போ கதைச்சிட்டு இருக்கீங்க?
இப்போ நாங்கள் கவர்மெண்ட் இந்த இதில் ப்ரைவேட்டாக தான் கழிச்சிட்டு இருக்கோம். இப்போ அவங்க சொல்கிறாங்க இப்போ அவசரமாக செய்யணும் தானே, எப்படி வச்சிருந்தா பிறகு வயசு இப்போ மூன்று வயசாக போயிட்டு இன்னும் இன்னும் வச்சிருந்தா அந்த நரம்பெல்லாம் முத்துனா கஷ்டம் தானே ஐயா செய்யறது.
ஆ ஆ ஆ அப்படியோ?
ஓ செய்யறது கஷ்டம். அப்புறம் அவருக்கு இப்போ வளர வளர நம்மளை கஷ்டப்படுத்துவார், வலி தானே, வலி தாங்கி இல்லாம கஷ்டப்படுத்துவார் நம்மளை.
ஆ ஓ
அதால நான் இப்போ அவசரமா செய்வோம்ண்டு.
ஆ இப்போ என்னன்னு சொன்னாக்கா இப்போ உங்களுக்கு ஒரு இப்போ தாயா இருக்கிறவங்களுக்கு விளங்கு வ- வர்ற ஆரம்பத்துல இருந்த வருத்தங்கள் இப்போ அப்படி இருக்காருண்டு.
ஓ
இப்போ ஆரம்பத்துல வரைக்கும் இப்போ ஃபுல்லாவே வந்து இப்போ நீங்க ஃபுல்லாவே முறைச்சு இல்லை.
ஓ ஃபுல்லா அப்படி இல்லை, ஃபுல்லாவே இல்லை அப்படியே.
நீங்க இப்போ இப்போ என்னடா அந்த ஃபோன் பண்ணும்போது அந்த அக்கா வந்து எங்கிட்ட கதைச்சிருந்தாங்க. அதோட ஆரம்பத்துல இருந்த போட்டோவை அனுப்பியிருந்தாங்க. இப்போ மேலுக்கு வந்து நம்ம இப்போ கை வச்சு பார்த்தோம்னு சொன்னா அந்த முரசு நமக்கு இருக்கும். அந்த முரசு முழுமையாகவே இந்த தம்பிக்கு இல்லை. ஆனா திரும்ப வந்து அவங்க அந்த சத்திர சிகிச்சை செய்ததுக்கு பிறகு இப்ப அரைவாசி இருக்கு, அரைவாசி இல்லை எனக்கா அரைவாசி இல்லை.
ஓ அரைவாசி அரைவாசி.
இப்ப முதல் இருந்ததுக்கும் இந்த சத்திர சிகிச்சை செஞ்சதுக்கு பிறகும் இப்ப எப்படி இருக்கு டிஃப்ரெண்ட்? உங்களுக்கு உங்களுக்கு விளங்கும் தானே வேற நடவடிக்கை?
அவர் முதல் அப்படி முதல் ஃபுல்லா இல்லாம இருக்கக்குள்ளையா இப்படி பால் தண்ணி கொடுத்த சின்ன வய ஆள் தண்ணி ஒரு வயசுல நீ செஞ்சே அப்ப பாலெல்லாம் கொடுத்தோட அப்படி வள வளண்டு அவ்வளவையும் சக்தி எடுப்பாரு.
ஆ ஆ
பாலெல்லாம் உள்ள டக்குண்டு போகாது,
ஆ உள்ள வ- முரசுக்குள்ளால இப்ப மூக்கால வந்துரும் வெளியில.
மூக்காலே வந்துரும் சக்தி அப்படி எடுத்துருவாரு ஃபுல்லா கொடுக்குற பாலெல்லாம்.
ஆ
பிறகு அதுக்கு பிறகு என்ன செய்யணும்னு சொன்னா பாலை கொடுத்து வர கொஞ்ச நேரம் இருப்பாட்டி முதுகுல எல்லாம் தட்டி விளைஞ்சி டக்குண்டு எல்லா பிள்ளைகளுமா இப்ப என்ன எல்லா பிள்ளைகளுமே ஓடி எல்லாம் விளையாடையெல்லாம் அவருக்கு சாப்பிட்டோட எம்பி ஓடி எல்லாம் விளையாட அவ்வளோ சக்தி எடுத்துருவாரு.
ஆ ஆ
அந்த சமைக்குது இல்லை அவருக்கு டக்குண்டு சாப்பாடு உள்ள போகுது இல்லை, கஷ்டம் சாப்பாடு உள்ள வர.
ஆ ஆனா இப்ப முதலே விட இப்ப செய்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் ஓகேவா
ஓ கொஞ்சம் ஓகே இப்ப. ஆனா இப்ப மூக்கால தண்ணி சாப்பாடு எல்லாம் வரும். ஓ இப்ப இப்ப இந்த டைம்ல கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அது எப்ப வேண்டாலும் வரும், உள்ள இருந்து உள்ள தங்கிட்டு இருக்கு, உள்ள போய் இதுக்குள்ள
வரும் கொடுத்து. ஆ அந்த இப்ப அந்த மேலே இருக்கிற அந்த ஓட்டைக்குள்ளால போயிட்டு கொஞ்சம் இருந்து திரும்ப வரும்.
இருக்கும்.
எப்படி என்ன டைம்னு தெரியாது.
ஓ வரும் அது என்ன டைம் வரும் உள்ள இருந்து சாப்பாடு.
ஆ
இப்ப அந்த சாப்பாடு இப்ப நம்ம தண்ணி சாமான் கொடுக்குறோம் புரியுற டைம் சிரசில கொண்டு அடிச்சா கஷ்டம் தானே தம்பி.
ம் ஓ
அதால நான் இப்ப நாங்க பயப்படுறோம், சிரசில அடிச்சா உயிருக்கு ஆபத்து தானே பொடி எனக்கு, அதான் பயம் எங்களுக்கு.
ஓ
உயிருக்கு ஆபத்துண்டாக்குள்ள இப்ப சிரசில அடிச்ச உடனே நம்மட இதுல கொண்டு தாக்குனா உயிருக்கு ஆபத்து.
ஆ
அதால நாங்க ஹாஸ்பிட்டல்லையும் சொன்னேன் நான், இப்படிதான் எங்களுக்கு தம்பி பா- பார்க்க கஷ்டமா இருக்கு, வச்சு திருக்கையெல்லாம் மூக்கால வருது சாப்பாடு தண்ணி எல்லாம் என்று சொன்னேன் நாங்க.
ம் ஆ ஆ
சொல்லி இப்ப சொல் சொல்லித்தான் அவங்க இப்படி ஒரு இது போசா காணா போசா காணாது ஓ சாப்பாடெல்லாம் இப்படி சாப்பிட்றாரு இல்லை தானே தம்பி.
ஆ தெரிஞ்சிட்டாங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன இப்போ நான் சொல்லியிருந்தேன் அவசரம் அப்படி ஓடி வந்தேன் வேற வேலை நின்று நாங்க அந்த போட்டோ பார்த்தோன்னே விளங்கிது என்ன நம்மளை இதே இதில் திருறதால ஒரு எனக்கு வந்து ஒரு பதட்டமாக இருந்தது, என்னடா அது எப்படின்ட்டு பயங்கரமா இருந்தது.
ஓ
அப்போ எனக்கு அதை எப்படி உங்களுக்கு அதை சொல்லி புரிய வைக்கிறேன்னு தெரியல. உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு விளங்கும் இப்போ உங்களுக்கு இவருக்கு செய்யணுமா இல்லையான்றது. ஏன்னா நம்ம நிறைய உதவிகளை செஞ்சிருக்கோம். இப்போ கண் வருத்தத்துக்கோ சரி, கிட்னி ஃபெயிலியர் சரி, முன்னுக்கு சொன்ன மாதிரி வேறு வேறு வருத்தங்கள், வேறு வேறு வாழ்வாதார உதவிகள், அவங்க அன்றாட செலவுக்கு எல்லாம் வந்து நம்ம உதவி செஞ்சிருக்கோம். இது இந்த பையனுடைய உயிர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். கண்டிப்பா இந்த உதவி கிடைக்கும் என்று நாங்கள் நம்புறோம். இப்போ உதவி செய்யக்கூடிய நபர்கள் வந்து முன் வந்து செய்யுங்க. என்னடா முதல் கட்டமாக தான் உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் உதவி தேவை. அதற்கு பிறகும் மேலதிகமான உதவிகள் தேவை. ஏன்னா இப்போ நம்ம முதலாவது கட்டமாக வந்து உங்களுக்கு அந்த சத்திரை செஞ்சதுக்கு பிறகு இப்போ அடுத்தது என்ன நடக்க போகுன்றது தெரியாது. உதாரணத்துக்கு இப்போ கிளினிக் வர சொல்லுவாங்க, இனி மருந்து வாங்கணும், இப்போ போகிற செலவு வார செலவு.
அதுவும் தான் தம்பி. இப்ப செஞ்சோட அவருக்கு டக்குன்னு பிடிக்காது. நீ சின்ன ஆள் தானே, இப்ப வலியில அழுவாரு, தையல் பிரியும்.
ஓ ஓ
அதால ஒரு தரத்திலே செய்யறதெல்லாம் கஷ்டம்.
ஆ அப்படி
கஷ்டம்னு சொல்லித்தான் கொஞ்சம் கொஞ்சமா செய்யறாங்க.
ஆ அப்படி
ஓ இல்லைன்னு சொன்னா ஒரு தரத்துல செஞ்சிருக்கலாம்.
ஆ ஓ
இப்ப சின்ன ஆள் தானே, அவர் அழுற நேரம் என்னையும் தையல் பிரிஞ்சிரும்.
ஓ
இதே செஞ்சு இருபத்தொரு நாளைக்கு நாங்க தண்ணி சாப்பாடு தான் அவருக்கு.
ஆ
தண்ணி சாப்பாடு தான் கொடுத்த எல்லாம். சூப்பில பால் கொடுத்து நாங்க சூப்பியும் கூட கொடுக்க வேணான்னு சொல்லிட்டாங்க.
ஆ
சிரிஞ்சில கொடுத்தா சிரிஞ்சும் குடிக்க மாட்டேன்னு அதனால அவருக்கு ஜூஸும் நாங்க ஜோக்கெட்டு தான் கொடுத்த இருபத்தொரு நாளும்.
ஆ அது சரி.
சாப்பாடெல்லாம் கொடுக்கலாம் போயிட்டு என்னம்மா என்ன அடிபட்டுதா?
இப்போ அடுத்த என்னன்னு சொன்னா உங்களோட அந்த வாழ்வாதார உதவி நீங்க வேண்டாம் சாப்பாடு இதெல்லாம் வந்து நீங்க என்ன செய்றீங்க?
சாப்பாடெல்லாம் கூலி தொழிலுக்கு போய்த்தான்.
ஆ
அன்றைக்கு அன்றாடம் கஷ்டம் தான் தம்பி, சாப்பிட்றதெல்லாம் கஷ்டம்தான். என்ன செய்யற, நம்மட கஷ்டத்தை யாருக்கிட்ட சொல்ற?
ம்
கஷ்டம்தான், இருக்கிறத சாப்பிட்றான், இல்லாட்டி என்ன செய்யற, ஒன்றும் செய்ய இயலாது.
ம்
வாழ்வாதாரம் எல்லாம் இப்போதைக்கு எங்களுக்கு முக்கியம் இல்லை. எங்களோட பொடியண்ட உயிர் தான் முக்கியம், எங்களோட மகன்ட உயிர் தான் முக்கியம்.
ஓ அதான் ஓ அது சரி. இப்போ குறிப்பிட்டு பார்க்க எத்தனை நாளைக்குள்ள இப்போ அவங்க தந்த டேட் முடிஞ்சு அப்படியா?
ஓ அவங்க தந்த டேட் முடிஞ்சு காசு இல்லாதால நாங்க போகல.
ஆ
அதால தான் இப்ப நாங்க இப்ப அவசரப்படுற வேற கொண்டு போறதுக்கு.
அது சரி. என்னக்கா நீங்க அப்ப இது வரைக்கும் அப்ப நீங்க வேற ஒரு ஒரு முயற்சியும் செய்யலையா?
ஓ
நீங்க இப்ப கடன் வாங்கி அப்படி இப்படி இவ்வளவு காலம்.
கடனை இங்க வாங்குறேன்டா நமக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் அவ்வளவுக்குள்ளாம் வாங்கலாம்.
ஆ
அப்படி நிறைய எல்லாம் தர மாட்டாங்க. ஏன்டா எல்லாரும் கஷ்டப்பட்ட குடும்பங்கள் தானே.
ஆ
உங்களுக்கு பார்த்தாலே விளங்கு, இந்த ஊரை பார்த்தாலே விளங்கு உங்களுக்கு.
ஓ
இப்ப இங்க வரக்குள்ள எல்லாம் பார்த்திருப்பீங்க எப்படி கஷ்டம்னு சொல்லி, நீங்க இப்படி உதவி செய்யறீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டு தான் உங்களுக்கு நாங்க கால் பண்ணி உங்களை எடுத்த நாங்க.
ம் ம் அதோட என்னடா நாங்கள் இந்த போகிற இடங்கள்ல இது வந்து ஒரு முக்கியமான ஒரு உதவி தான் இருந்தாலும் இப்போ நாங்கள் போகிற வீட்டுகளில் வந்து எல்லார்ட்டையும் கேட்கறது வழமை அவங்களோட அனுமதியை. இப்போ நான் இந்த எல்லாத்தையும் கதைச்சு முடி தான் அவங்கள்ட்ட கேட்கிறேன். இப்போ இந்த வீடியோ எடுத்தக்கா இப்போ யூடியூப்ல ஃபேஸ்புக் டிக்டாக்ல போடுறதுல ஒரு பிரச்சனையும் இல்லையா? போடலாமா?
இல்லை பிரச்சனை இல்லை, போடுங்க.
பரவாயில்ல. இப்போ தம்பியில இந்த உயிரை தாங்க காப்பாற்றணும், எப்படியா உதவி தான் தேவை.
உயிர் தான். ஓ உங்களுக்கு எங்கட பிள்ளை உயிர் தான் முக்கியம்.
ம் ம், சரி ஓகே கவன். அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டாவுன்னு என்ன சொன்னால், இப்போ நாங்களும் வந்து இப்போ எங்கட கையிலையும் இல்லை.
சரி.
இப்போ திடீரெண்டு இப்போ உங்கள்கிட்ட கொண்டு தந்து உதவி செய்கிறதுக்கு.
தெரியும் தானே தம்பி.
இப்போ நாங்கள் இந்த வீடியோ எடுத்து நம்மளோட உறவுகளுக்கு தெரியப்படுத்தி இப்போ அவங்க முன் வந்து செய்கிறத தான் கொண்டு உங்களுக்கு தரலாம்.
ஓ
இப்போ அதுக்கு நாங்களும் என்ன செய்யறது? கண்டிப்பாக இப்போ இதை உடனே நாங்கள் போடுறோம்.
ஓ
இப்போ வேறு வேறு சில சில வேலைகள் இருக்குது, இருந்தாலும் அதை நிப்பாட்டி வச்சுட்டு இந்த வீடியோ நாங்கள் இன்றைக்கே பதிவேற்றோம்.
இல்லை வீடியோட இப்போ வீடியோ பார்க்குறாக்களுக்கெல்லாம் விளங்கும் தானே தம்பி. எங்கட மகன்ட நிலைமையை பற்றி விளங்கும் அவங்க.
ம்.
இப்போ பார்த்தா பார்ப்பாங்க எல்லாம். இப்போ ஒரு நிலைமையை அவங்க பார்ப்பாங்க, பார்த்தா அவங்களுக்கு விளங்கும் தானே தம்பி.
ஓ ஓ நாங்கள் வந்து இப்போ இன்றைய தருணம் எட்டாம் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம். இப்போ இன்றைக்கு போன உடனே வந்து எங்களுக்கு இந்த வீடியோ பதிவேற்றுவது தான் முதலாவது முக்கியமான ஒரு தலையாய கடமை. என்னென்னு சொன்னால் ஒரு அவசர உதவி தேவை. வேறு வேறு வேலைகள் இருந்தாலும் அதில் நிப்பாட்டி வச்சுட்டு நாங்கள் இந்த வீடியோ உடனே பதிவேற்றோம். எல்லாமே வந்து நீ உங்களோட கையில் உறவுகள் இருக்குது. ஏண்டா இதுவரைக்கும் நீங்கள் நிறைய பேர் வந்து ஆதரவு வழங்கி கொண்டு வாரீங்க. இதற்கும் நிச்சயம் ஆதரவு கிடைக்கும் என்று நான் நம்புறேன். என்ற
நான் நிறைய இதுகள் பார்த்து கேள்விப்பட்டுக்கேன் ஐயா.
ஆ
கேள்விப்பட்டேன் நான். நீங்கள் நிறைய இடத்த உதவி செஞ்சு எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன் நான்.
ஆ
பார்த்து தானே உங்களை கால் பண்ணி எடுத்தேன் நாங்கள்.
ம் சரி ஓகே, நீங்கள் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவி கண்டிப்பாக நான் செய்வேன். ஏண்டா நிறைய இடத்துல நிறைய உதவிகள் செஞ்சிருக்கோம். இப்போ இந்த வாக்கு வந்து நான் சில சில இடத்த போயிட்டு கொடுக்குறதில்ல. சில இடத்த ஏண்டா வீடியோ போட்டதுக்கு பிறகு தான் வந்து எங்களுக்கே தெரியும் ஓகே உதவி கிடைச்சிருக்கா இல்லையாண்டு.
ஓ
கண்டிப்பாக இந்த உதவி கிடைக்கும் என்று நான் மனப்பூர்வம் நம்புறேன். ஏண்டா நம்முடைய பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் வந்து கைவிட மாட்டாங்க, உதவி கிடைக்கும். நீங்கள் யோசிக்காதீங்க.
சரி
கண்டிப்பாக அந்த உதவி எப்போ கிடைக்குதோ கிடைச்ச அன்றைக்கு வந்து நான் எடுத்துட்டு வரேன். சரியாக்கா?
சரி.
இப்போ குறிப்பிட்ட இன்னொரு ஆறு ஏழு நாளைக்குள்ள வேணும்.
ஓ ஆறு நாளைக்குள்ள வேணும் ஐயா. இந்த மாசம் இந்த போன புதன் நேற்று புதன்கிழமை கொண்டு போயிருந்தேன்.
ம். ஆ
காசு இல்லாததுல இருந்தா கொண்டு போகல. ரெண்டைக்கு இங்கே தான் மகளடிக்கு ஹாஸ்பிட்டல்ல கொண்டு காட்டிட்டு வந்தேன் நான்.
ஆ
என்னம்மா?
வாங்க தம்பி வாங்க. கதை பாருக்கா.
ஓ கதைப்பாரு.
ம் வாங்க தம்பி. காலையில் என்னம்மா சாப்பிட்டு சொல்லுங்க, என்ன சாப்பிட்டு நீங்க? சொல்லுங்க, என்ன சாப்பிட்டு நீங்க?
சொல்லுங்களேன் மாமாட்ட சொல்லுங்க என்ன சாப்பிட்டு சொல்லுங்கம்மா.
என்ன சாப்பிட்டு நீங்க சொல்லுங்களேன். ஆ
சின்னதுல சரியான கஷ்டம் ஐயா. இவரை வச்சுட்டு நான் எப்படி நம்மளை போல எல்லாம் தூங்க எல்லாம் இயலாதவருக்கு ஒரு சைட் தான் தூங்க வைக்கிறது எல்லாம்.
ஆ ஓ ஆ ஏன் ஒரு சைட்
இப்படி காத்து போய் போறது மூச்சு மூச்சு நிமிந்தெல்லாம் படுக்கல.
ஆ காத்து போறதுக்கு நிமி நிமிர்ந்து படுக்க வைக்க இயலாது. ஆ சரி.
ஒரு சைட் தான், இந்த சைட் பாலை கொடுத்து வளர்த்துனா இனி எலும்புனோட அடுத்த சைட் பாலை கொடுத்து போட்டு அடுத்த சைட் வளர்த்துரு. அப்படி அப்படி அவருக்கு குப்புற விழும்பரைக்கும் சரியான கஷ்டப்பட்டேன் நான்.
ஆ ஆ
தனியே தான் இருந்து கஷ்டம்.
ம்
அம்மாக்களும் கஷ்டம், எல்லாரும் கஷ்டம். யாரு பாக்குறேன்?
ஓ அது சரி.
எங்கட அம்மாவுக்கும் வருத்த அம்மா இப்ப ஹாஸ்பிட்டல்ல பத்து நாள் இருந்து என்ன டிக்கெட் வெட்டி கொண்டு வச்சிருக்கு.
ஆ சரி, அது யோசிக்க. அம்மாவோட பேர் என்னம்மா? அம்மாவோட பேரை சொல்லுங்க பாப்போம்.
சொல்லுங்களேன் மாமாட்டே, சொல்லுங்களேன் குட்டி.
அம்மாவோட பேர் என்ன சொல்லுங்களேன். ஆ இங்க பாருங்க, அதை காட்டுனீங்களா? அப்படியே விள- தெரியுதா அது?
ஆ காட்டுங்கம்மா நல்லா.
ஆ ஆ காட்டுங்க பாப்போம்.
ஆ காட்டுங்க நல்லா அண்ணாருங்க.
ஆ அவருக்கு அந்த நாக்கிலேன்னு ஒரு பிரச்சனை மாதிரி இல்லையா? அந்த ஆப்ரேஷன் செய்யக்குள்ள அந்த குட்டி நாக்கு.
இல்ல குட்டி நாக்கு ரெண்டா இருந்தையா, தச்சிருக்காங்க ரெண்டா.
ஆ குட்டி நாக்கு.
குட்டி நாக்கெல்லாம் ரெண்டா தான் இருந்தது. ரெண்டு நம்மட இந்த முரசு இருக்கு தானே பல்லு முளைக்கிறது, அது ரெண்டுலயும் ஒரு நுனிக்குள்ள அஞ்சாலும் இஞ்சாலும் கொஞ்சம் தான் இருந்தது.
ஆ
அது தச்சிருக்காங்க. இப்ப இவ்வளவுக்கு தான் இருக்கு அவரு குட்டி நாக்கு உள்ளுக்கு சின்ன
ஆ அதான் பார்த்தேன். ஏன்டா உள்ளுக்குள்ள தைக்கக்குள்ள அந்த குட்டி நாக்குல இதே தானே அது இப்போ இருக்கிற நிலைமையை பார்த்தா அப்படி இருக்குது.
ஓ ஃபுல்லா இல்ல தானே ஐயா, குட்டி எல்லாம் ரெண்டா தான் இருந்தது அந்த குட்டி நாக்கெல்லாம்.
ஆ ஆ
இப்ப தச்ச எல்லாம் தெரியும். அவர் ஆவண்டுவார். இப்ப சிரிச்சு திரிக்காரு விளையாட்டுல.
ஆ அவருக்கு அது விளையாட்டு மாதிரி போய் தானே அதை அப்படி காட்டி காட்டி.
விளையாட்டு மாதிரி போயிட்டு போயிட்டு அவருக்கு
ஆ சரி சரியா கத்தக்கூடாதான்.
என்ன
சரியா அப்போ நாங்கள் போயிட்டு வரோம் ஏனே.
சரி.
சரி ஓகே அம்மா, அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம். எல்லாமே உங்களோட கையில் தான் இருக்குது. எவ்வளோக்கு விரைந்து உதவி செய்ய முடியுமோ அவ்வளோக்கு விரைவாக கொஞ்சம் செய்யுங்க. உங்களால் செய்ய முடியலன்னா கூட பிரச்சனை இல்லை. இருந்தால் அந்த வீடியோவை உதவி செய்யக்கூடிய உங்களுடைய நண்பர்கள் உறவுகள் இருப்பாங்க, அவங்களுக்கு பகிருங்க. பகிர்வது மூலமாக உதவி கிடைக்கும் என்ற ஒரு மனவேதனையோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கின்றேன். என்ன பேசுகிறேன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் ஒரு சந்தோஷமான ஒரு வந்து உங்கள் கையில் நம்மளும் காசை கொடுத்து அந்த தம்பிக்கு குணமடைய வேணும் என்று இறைவனை பிரார்த்திங்க எல்லாரும். அதோட எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றேன். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான். பாய்.